சோஸ்ரம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சாட்சியின் வேளையில் நானும் இப்படி ஆகாரை போல ஞானமற்று நடந்தேன் அப்படிங்கிறத தான் உங்ககிட்ட வந்து நான் ஷேர் பண்ண போகிறேன். அதாவது கர்த்தரை அறியாத ஒரு வாழ்க்கையில் இருக்கும்போது நல்ல வேலைக்கு போகணும், நிறைய சம்பாதிக்கணும், பெரிய காரியங்கள் செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் இருந்தது. ஆனால் எதுவுமே கைக்கூடி வரலை. அது வந்த சில காரியங்கள் கூட கைமீறி விட்டு போனதை வந்து நான் ஃபீல் பண்ண முடிஞ்சது. ஆனால் எப்போ வந்து நான் கர்த்தரை வந்து ஏற்றுக்கொள்ள தேவன் எனக்கு கிருபை கொடுத்தாரோ, அதை ஏற்றுக்கொண்டதுக்கப்புறம், கர்த்தரை ஏற்றுக்கொண்டதுக்கப்புறம் வேதத்தில், ப்ரேயர் லைஃப்பில், இது மாதிரி ப்ரேயர் டீமில், குழு ஜெபங்களில், இதிலெல்லாம் நல்ல ஆர்வத்தோடு கர்த்தர் ஈடுபட வைத்தார். அப்போ என்னுடைய மனநிலையை சொல்கிறேன், எத்தனை பேர் என்ன மாதிரி இருக்காங்கன்னு எனக்கு தெரியாது. என்னுடைய மனநிலையை பொறுத்த வரைக்கும் தேவன் நமக்கு கொடுத்த ஆசீர்வாதம் போதும். அது நிஜமாவே கரெக்டு தான். போதும் என்ற மனதுடைய மன மனமே மிகுந்த ஆதாயம் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். போதும் தான். ஆனாலும் தேவன் எங்களை ஆசீர்வதித்து எங்கள் எல்லையை விரிவாக்கி பெருக்கும்போது நான் ஒவ்வொரு தடவையும் ரொம்ப பயப்படுவேன். இது நமக்கு தேவன் கொடுக்குற ஆசீர்வாதம் தானா? இதுக்கு நம்ம தகுதியா? நம்மக்கிட்ட கர்த்தர் இருக்கிறார்ல, இது வேணுமா? அப்படிலாம் நான் நிறைய யோசிச்சிருக்கேன். ஆனால் அந்த ஆசீர்வாதங்கள் எல்லாமே இன்னும் நிறைய நன்மைக்கு நேராக நடத்தினதை தேவன் வந்து காட்டியிருக்கிறார். அதற்காக அதாவது ஆசீர்வாதமே தப்புன்னு சொல்லலை. பெருகிக்கிட்டே போகும்போது நம்ம கண்ணை அதில் வைக்காமல் பார்த்துக்கிறதும் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காரியம்தான். அப்படி தான் நான் ஏற்கனவே உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருந்தேன். ஒரு ஆசீர்வாதத்தை தேவன் எனக்கு கொடுக்கும்போது எனக்குள்ளே ரொம்ப பயம். நான் என் கணவர்கிட்ட சொல்லிக்கிட்டே இருந்தேன், இது போதும், வேண்டாம் வேண்டாம் வேண்டான்ட்டு. அப்போ அவர் வந்து கோவப்படும்படியான ஒரு சூழ்நிலை. என்ன வேண்டாங்கிற, நமக்கு தேவன் நம்ம நமக்கு கையில் பலன் இருக்குது, நமக்கு தேவன் வந்து ஆசீர்வாதத்தை கொடுக்கும்போது அதை ஏன் வேண்டாம் வேண்டாம் நீ சொல்கிற? இல்லை இவ்வளோ பெரிய காரியம் நமக்கு கைமீறினது, இதெல்லாம் இது வந்து நம்ம செய்யணுமா அப்படின்லாம் நான் நிறைய கொஸ்டின் கேட்டிருக்கேன். அப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் ஒரு நாள் ஒரு மேனேஜர் ஒரு மேனேஜர்கிட்ட அந்த ஃபோன் ட்ரான்ஸ்ஃபரில் ஓடிபி கிடைக்கலன்னு அந்த மேனேஜர் நம்பருக்கு நான் கால் பண்ண போகும்போது அவங்க டிபி வந்து பார்த்தேன். எல்லாமே என் கண்ட்ரோலில் தான் இருக்குது, நீ பயப்படாத அப்படின்னு தேவன் வந்து அந்த வாட்ஸ்அப்பில் அவங்க வந்து ஸ்டேட்டஸாக வச்சுருந்ததை வந்து பார்க்க முடிஞ்சது. நான் இப்போ வரைக்குமே நிறைய இடத்துல சில ஆசீர்வாதங்களை அனுபவிக்கும் போது, வந்து சுதந்திரிக்கும் போது, என்ஜாய் பண்ணும்போது, ஏன் நான் பாலி ட்ரிப்புக்கு போகும்போது கூட இந்த இந்த சந்தோஷம், இந்த களிப்பு நல்ல சந்தோஷமா, இந்த இந்த விதமான செலவழிப்பு நல்ல செலவழிப்பா, இப்படிலாம் நான் யோசிப்பேன். அதாவது ஓவர் ஸ்பிரிச்சுவலாக இருந்துக்கிட்டு ஓவர் ஸ்பிரிச்சுவல்னு நானே என்னை சொல்லிக்க கூடாது. ஸ்பிரிச்சுவலாக இருந்துக்கிட்டு, அதாவது வேர்ல்டியை பாவம் தப்புன்னு பார்க்குற அந்த மென்டாலிட்டி, அதை வந்து தேவன் வந்து எனக்கு வந்து இந்த பகுதியை நான் தியானிக்கும் போது தேவன் வந்து எனக்கு கற்றுக் கொடுத்தார். எல்லாத்தையுமே வந்து நெகட்டிவாகவே பார்க்காத, எல்லாத்தையுமே கர்த்தருக்கு விரோதமானதுன்னு பார்க்காத. ஏன்னா பவுல் வந்து எல்லாமே நஷ்டமும் குப்பையும்னு ஏன் கருதினார்னா, அவர் அந்த உயர்வில் இருந்தார். அவர் கமாலியேலின் பாதத்துக்கு அடியில் படித்தார், டூயல் சிட்டிசன்ஷிப் வச்சிருந்தார். அவர் பெரிய மதிப்புக்கும் மரியாதைக்குரியவராக இருந்தார். இத்தனைக்கு இத்தனை மேன்மையை விட இன்னொரு மேன்மை இருக்குது, அது தேவனுக்கு ஊழியம் செய்வது அப்படிங்கிறத பவுல் தெரிஞ்சதுனால என்ன செய்யறாரு, இதெல்லாம் நஷ்டமும் குப்பை என்றும் கருதினார். ஆன போதிலும் அவர் டூயல் சிட்டிசன்ஷிப்பில் தான் இருந்தார். ஒருவேளை அவருடைய செல்வத்தை அவர் விற்று எல்லாருக்கும் கொடுத்துருக்கலாம். அவர் வந்து ஏன்னா அவர் பிரயாணம் பண்ணி போனதுனால. அப்போ தேவன் நமக்கு கொடுக்குற எல்லா ஆசீர்வாதமும் குப்பை கிடையாது. எல்லாமே வந்து இந்த பூமியில வந்து நம்ம போகும்போது விட்டுட்டு போக வேண்டியதுதான். இப்போ நீங்கள் வந்து யோபுவை கூட எடுத்துக்கிட்டீங்கன்னா அவனுடைய எல்லா சம்பத்துமே அழிஞ்சுது. அப்போ திரும்பவும் தேவன் அவனை வந்து ஏன் இவ்வளவு தூரம் பெருக வைக்கணும்? அவருடைய பிள்ளைகள், அவனுடைய ஆடுகள் மாடுகள் எல்லாமே திரும்ப பெருகுச்சே, எதனால? அப்படி வந்து தேவன் வந்து விருத்தியவோ ஆசீர்வாதத்தையோ வந்து வேண்டான்னு சொல்ற தேவன் கிடையாது. ஆனா நம்ம கண்கள் அது மேல போயிடக்கூடாது. நான் நான் என் தேவனை விட்டு தூரம் போக அந்த ஆசீர்வாதம் காரணமா இருந்துடக்கூடாது அப்படிங்கிறதுல தேவன் மிகவும் ஜாக்கிரதையாகவும் இருக்கிறார். அதே சமயம் எனக்கும் அதை ஜாக்கிரதையோட எச்சரித்து கொண்டேவும் இருக்கிறார். அந்த காரியத்துல நாம கவனமாக இருக்கணும். அதை தான் நான் நிறைய இடத்துல எனக்கு வந்து எப்போ தேவன் ஆசீர்வாதம் கொடுத்தாலும் அதை வந்து சந்தோஷமா ஏற்றுக்கொள்கிற மனநிலையே எனக்கு கிடையாது. எப்பவுமே அதை பயத்தோடையே பார்க்கிற ஒரு கண்கள் தான் எனக்கு இருந்தது. ஐயோ இது கர்த்தருக்கு பிரியமா, ஐயோ இது தேவனுக்கு உகந்ததா, ஐயோ அப்படின்னே நினைப்பேன். எப்போவுமே அந்த ஆசீர்வாதம் வரும்போது இந்த பணத்தை நம்ம ஏழைகளுக்கோ இல்லை சர்ச்சுக்கிட்டவோ, இதெல்லாம் தப்பு கிடையாது, கொடுக்கணும், சர்ச்சுக்கிட்ட கொடுக்கணும், ஏழைகளுக்கு கொடுக்கணும். அதே சமயம் நமக்குன்னு தேவன் கொடுக்குற ஆசீர்வாதத்தை நாமளும் கொஞ்சம் அனுபவிக்கலாம், அது தவறில்லை. ஆனால் எப்போ பார்த்தாலும் இந்த பணத்தை அங்கே கொடுத்துருக்கணும், இங்கே கொடுத்துருக்கணும், நாம் அதில் இத்தினூண்டு தான் எடுக்கணும் அப்படிலாம் நான் நினைப்பேன். ஆனால் ஆனால் இந்த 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 பெருக்கம் நிறைய வேளையில் இன்னும் நிறைய பேரை கொண்டு ரீச் ஆகிறதுக்கு, இன்னும் நிறைய காரியங்கள் செய்கிறதுக்கு ஒரு படிக்கல்லாக இருக்கிறத வந்து தேவன் வந்து காட்டினார். என்னை போல எல்லாவற்றையும் நெகட்டிவாகவே பார்க்கிறவங்களாக நீங்கள் இருப்பீங்க அப்படின்னா எல்லாமே உலகத்தில் நெகட்டிவ் கிடையாது.
இப்போ எனக்கு கூட நான் வந்து எவ்வளவோ டைம் வேலைக்காக நான் முயற்சி செய்தேன். எல்லா டைமும் ஏதோ ஒரு தடங்கள், ஒரு பிரச்சனை, ஒரு முடியாத சூழ்நிலை, வீட்டில் பெர்மிஷன் இல்லை, எனக்கு வந்து நான் சர்ச் பண்ணும்போது கிடைக்கல, இப்படி எத்தனையோ சூழ்நிலை வரும்போது திரும்பவும் தேவன் உழைக்கிறத தப்புன்னு எனக்கு வந்து கற்றுக் கொடுக்கல. நான் என்ன நினச்சேன், ஊழியம் பண்ணுறது தான் வந்து எனக்கு தேவன் நியமித்த காரியம், அதை தாண்டி நான் எதையும் வந்து செய்யக்கூடாது, முயற்சி சுடக்க செய்யக்கூடாதுன்னு. ஆனால் தேவன் எனக்கு கற்றுக் கொடுத்தது முயற்சி செய்கிறது தப்பு கிடையாது, உழைக்கணுங்கிற நினப்பு தப்பு கிடையாது, அதற்கான படிக்கல் தப்பு கிடையாது, அதெல்லாம் செய், வாய்க்க பண்ணுகிறது கர்த்தருடைய கரத்தில் இருக்குது. நான் முயற்சியே எடுக்க மாட்டேன், செய்யவே மாட்டேன்னு இருக்காது. ஒரு ஒரு செட்டு முயற்சி எடுத்து நடக்கலை, மறுபடியும் முயற்சி செய், ஆனால் அதை வாய்க்க பண்ணுகிறது கர்த்தர் கரத்தில் இருக்குங்கிறத மட்டும் நினைவுல வை. ஆனால் உழ உழை உழை உழைக்கணும் உழைக்கணும், அதற்கான முயற்சிகள் எடுக்கணும். தேவனை ஒரு சாக்கா சொல்லக்கூடாது அப்படிங்கிறத வந்து கற்றுக் கொடுத்தார். நீங்களும் என்ன மாதிரி இப்படிப்பட்ட தவறான சிந்தனையில நிறைய பேர் இருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். ஒருவேளை இருந்தீங்கன்னா அதை வந்து திருத்திக்கோங்க. என்ன தேவன் திருத்துகிறதற்கு இந்த பகுதிகளை தியானிக்க தேவன் எனக்கு கிருபை கொடுத்தார். தேவன் தான் ஃபஸ்ட்டு, அவர் தான் முக்கியம், அதற்கப்புறம் தான் எல்லாம். தேவன் பேரை சொல்லிக்கிட்டு சோம்பலாக இருக்கிறதோ, தேவன் பேரை சொல்லிக்கிட்டு முயற்சியோ உழைக்காமல் இருக்கிறதோ, அது தேவனுக்கும் கனத்தை கொடுக்காது, நமக்கும் மரியாதையை கொடுக்காது. அதனால தான் பைபிள் எடுக்கிற நிறைய பேருக்கு இந்த வேர்ல்டில் மரியாதை இல்லை. ஏன்னா அவங்க வாயில் இருக்கிற வார்த்தை வாழ்க்கையா இல்லை, அவங்க இருதயத்தில் இருக்கிற ரட்சிப்பு அவங்க வாழ்க்கைக்கு ரட்சிப்பாக இல்லை. நிறைய பேர் கர்த்தரை அந்த பாதையில் நடத்துகிறார், அது டோட்டலி அவர் கரத்தில் இருக்கிறது. நிறைய பேருக்கு கர்த்தர் எத்தனையோ வாய்ப்பை கொடுத்தும் அதை இது உலகம், இது பயன்படுத்தக்கூடாது, இது குப்பை அப்படின்னு நினச்சிட்டு விடுறவங்களும் இருக்கிறாங்க. இது நான் நான் சொன்னது உங்களுக்கு கிளாரிட்டியாக இருக்கும்னு நான் கர்த்தருக்குள்ளே விசுவசிக்கிறேன். எனக்கு எனக்கு உணர்த்தினதை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணேன். எனக்கு இது வந்து ஒரு ஐ ஓப்பனிங்காக இருந்தது. God bless you.